கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற வசனம் வெளிப்படுத்துதல் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆமாங்க, காரணம் இல்லாமல் அந்த வார்த்தை நமக்கு வராதுங்க. எந்த இடத்துல நம்ம தப்பு விட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு நாமே ஆலோசனை பண்ணி அலசி பார்ப்போம். அந்த இடத்தை சரி செய்ய தேவனிடத்தில் நம்ம விட்டு கொடுப்போம். ஆமாங்க, ஆரம்பத்தில் பல மணி நேரம் ஜெபித்திருப்போம், பல மணி நேரம் ஆண்டவரோடு சஞ்சரித்திருப்போம், பல மணி நேரம் பைபிள் வாசித்திருப்போம், பல மணி நேரம் ஊழியத்துக்காக ஓடி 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 சென்றிருப்போம். ஆனால் இன்றைக்கு தேவனை விட்டு நம்ம கொஞ்சம் விலகிட்டோம் இல்லையா? சாத்தானுக்கும் சரி பாவத்துக்கும் ஒரு சின்ன லூப் லைன் கிடைச்சா போதுங்க, உள்ள நிறைய இடத்த ஆக்கிரமிச்சுக்கும். ஒட்டகம் ஒரு சின்ன இடத்த தாங்கன்னு சொல்லி கேட்டு கடைசியில் இடம் முழுவதையும் ஆக்கிரமிச்சிட்டுன்னு சொல்லி ஒரு கதை நம்ம வாசிப்பதுண்டு. அதே போல் பிசாசானவனுக்கு பாவத்துக்கும் ஒரு சின்ன இடம் கொடுத்தா போதும், அது எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லி உள்ளே அழைச்சிக்கொள்ளும். நம்ம இருதயத்தை நிரம்ப செய்யும் உலக காரியங்களினால். அதனால் கவனமாக இருக்கணும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சாலமோன் ராஜா 1000 சர்வாங்க தகன பலிகளை விட்டது நிமித்தம் கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பதற்காக இரவிலே தரிசனத்தில் தோன்றி உனக்கு என்ன வேணும்னு கேட்கச்சில எனக்கு ஞானம் வேணும்னு சொல்லி கேட்பான். அது தேவனுக்கு பிடித்ததுனால ஞானத்தோடு சேர்த்து ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுத்தார். ஆமாங்க, அப்படிப்பட்ட சாலமோன் ராஜா உலகத்தில் எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த நாட்டில் விசேஷமாக கிடைக்குமோ அதையெல்லாம் வாங்கி அனுபவித்த சாலமோன் ராஜா அந்நிய ஸ்திரீகளை திருமணம் முடித்தது நிமித்தம் மனம் வழி விலகி போனான். ஆமாங்க, அந்நிய தேவர்களை நமஸ்கரிக்க ஆரம்பித்தான், வழிபட ஆரம்பித்தான். அதனால் 2 முறை தேவன் எச்சரித்தும் அதற்கு கீழ்ப்படியவில்லை சாலமோன் ராஜா. அப்பொழுது தேவன் நான் இஸ்ரவேல் நாட்டை ரெண்டாக பிரிப்பேன்னு சொல்லி ரெண்டாக பிரித்து கொடுத்துருவார். ஆமாங்க, ஆனால் சாலமோன் காலத்தில் இல்லை, சாலமோன் மகனுடைய காலத்தில் அப்படியாய் இஸ்ரேல் நாட்டை ரெண்டாக பிரிச்சிருவார்.
ஆமாங்க, இன்றைக்கு நாமும் நம்ம இன்றைக்கு அலசி ஆலோசனை பண்ணி பார்க்கலன்னா அநேக கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நாம் சந்திக்க நேரிடும் வேண்டியிருக்கும். இது தேவனுடைய எச்சரிக்கை. அதனால் இன்றைக்கு நம்மளை நாமே ஆலோசனை பண்ணி பார்ப்போம், நம்மளை சரி பண்ணுவோம். அநேக தேவனுக்கு பிரியமாய் ஆரம்ப நாட்களில் நடப்பாங்க. அப்புறம் கஷ்டம் இல்லாட்டா நோய், கடன் பிரச்சனை அப்படி வந்துட்டுனா அப்படியே மாறி போயிடுவாங்க. பழையபடி அந்த இந்து சாமியை வணங்குறது, அவங்க பழைய வழிகளை பின்பற்றுவது, இப்படிமா போயிடுவாங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்கிற வேளையில் சாலமோன் ராஜாவுக்கு நேர்ந்த அதே நிலைமை தான் நமக்கு நேரிடும். அதனால் எச்சரிக்கையாய் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற எச்சரிக்கையாய் நினைத்து இன்றைக்கு நம்மளை நாமே சரி பண்ணிக்கொள்வோம். நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு நேராக திருப்புவோம். கர்த்தரோடு இணைந்து நடப்போம். நமக்காக கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.